பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மலையில கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ரைஸ் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை, அதனால தான் நான் வீடியோ பண்ணல. நான் வந்து வீடியோ பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் சரி ஓகே, நாளைக்கு வந்து கோல்டு வந்து ஒரு சின்ன அப்பு கொடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால வந்துட்டு இப்போ வந்து நான் வீடியோ பண்ணுறேன். இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாமல் ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சிலேயே வந்து, சாரி பத்தாயிரத்தி நூற்றம்பது, ஒன்பதாயிரம்னு சொல்லிட்டு டக்குன்னு ஆயிரம் ரூபா கம்மியாயிருச்சுன்னு நினச்சிடாதீங்க. பத்தாயிரத்தி நூற்றம்பது ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருக்குது. சில்வரோட ப்ரைஸில் நூற்றி நாற்பது ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் தான் வந்து இப்போ இருக்குது. எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை மார்க்கெட்டில். ஏன்னா யூஎஸ் டாலர்ஸில் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கி இருந்தது. இந்தியா இந்திய ரூபாயோட மதிப்பு பதினஞ்சு பைசாவுக்கு மேலே வீக்காக இருந்தது. அதனால வந்து ரெண்டும் டேலி ஆயிடுச்சு. அடுத்து வந்துட்டு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போக்கி ஒரு பன்னெண்டு பதினாலு டாலர் வந்து ஏறி இருக்கு. ஐம்பத்தி ஆறு வரைக்கும் போச்சு. முஜிபுர் ரகுமான் லைக் ஃபர்ஸ்ட் லைக், நன்றி சார். ஐம்பத்தி ஆறு டா ஐம்பத்தி எட்டு டாலர் வரைக்குமே போச்சு. ஐம்பத்தி ஆறு டாலர் வரைக்கும் போச்சு. திரும்பி வந்து ஐம்பத்தி நாலுன்னு வந்திருக்கு. திரும்பி கட் ஆச்சுன்னா அந்த அறுபது டாலர் அறுபத்தி ரெண்டு டாலர் வரைக்கும் ஹை போச்சு. அந்த அறுபத்தி ரெண்டு டாலர் வந்து திரும்பி கட் பண்ணுச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து திரும்பி நாளைக்கு வந்து ஆல் டைம் ஹை வைக்கிறதுக்கான பாசிபிள் நிறையவே இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பு அங்கேயே இருக்குது. சில்வரில் நாளைக்கு வந்துட்டு மேபி ஒரு ரூபா ஏறதுக்கான சான்சஸ் இருக்குது. நூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால தான் சரி இப்போ வந்து நான் இந்த அப்டேட் வந்து கொடுத்தேன். சரிங்களா? போய்க்கு மீதி வந்து நம்ம நைட்டு எப்பயும் போல் வீக் வீடியோ வந்து பார்த்துருவோம். ப பத்து மணிலேருந்து பத்தரைக்குள்ளார போடுறதுக்கு பார்க்குறேன். முஜிபுல் ரகுமான் குறையறதுக்கு சான்ஸ் இருக்கான்னு கேட்குறீங்க. குறையறதுக்கு போய்க்கு எந்த ஒரு நியூஸஸும் இல்லைங்க, பாசிபிளும் இல்லை. ரேட் கட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, நைன்ட்டி பர்சன்ட் கன்ஃபார்மு. அதனால வந்துட்டு குறையறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மிங்க. நீங்கள் குறைஞ்சது ப்ராஃபிட் புக்கிங் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிற மாதிரி எந்த இடத்துலையும் தெரியல. மேபி நடந்ததுன்னா ஒரு நூறு டாலர் அப்படின்னா ஒரு இரநூறுவாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் நடக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. யூஎஸ் டாலர்ஸில் வந்து நூறு டாலர் அப்படிங்கிற போது இந்திய ரூபாயோட மதிப்பில் ஒரு இரநூறுவாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் ப்ராஃபிட் புக்கிங் வேணால் நடக்கலாம். அது வந்து நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஏறிக்கிட்டே தான் போகுது டெய்லியும். அதனால வந்துட்டு ப்ராஃபிட் கூட புக் பண்ணாமல் வச்சிருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் போகட்டும், மூவாயிரத்தி மூ மூவாயிரத்தி எட்நூறு டாலர் போகட்டும், வேணா அங்கே ப்ராஃபிட் புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இருப்பாங்க. அதனால வந்துட்டு இப்போக்கி கொஞ்சம் இறங்குறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. இல்லைல்லாம் சொல்லலை, அது ரொம்பலாம் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. சேவிங்ஸ் சொல்லுங்க மதுரையில் இப்போ தான் எங்கள் ஊரில் இருட்டிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம் வருதான்னு பார்க்கலாம். திருமுருகன் சார் சூப்பர், நன்றி. அதாங்க இப்போக்கி வந்த வீடியோ லைவ். நைட்டு வந்துட்டு எப்பயும் போல் நம்ம வழக்கமாக பண்ணுற வீடியோ பண்ணிடலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.